ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஜாலியான ஒரு shopping vlog தான். பசங்களை கூட்டிகிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வந்து சேர்ந்து போயிருந்தோம். ஸோ அவங்களுக்கும் ரொம்பவே ஜாலியாக இருந்தது. எக்ஸாம் எல்லாமே முடிச்சுட்டு சரி அப்படியே பர்த்டேக்கு வந்து ட்ரெஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து போத்தீஸ் போனோம். போத்தீஸ் போயிட்டு பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி இங்கே வந்துட்டோம். அடுத்து வந்து சென்னை சில்க்ஸ்குள்ளே தான் உள்ளே வந்தோம். சென்னை சில்க்ஸில் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்தது. அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். ரொம்ப காஸ்ட்லியாலாம் போகல. ஏன்னா வந்து இவங்களுக்கு வாங்குகிற ட்ரெஸ் எதுவுமே போடவே மாட்டேங்கிறாங்க. அன்றைக்கி ஒரு நாள் போடுறதோடு அப்படியே இருக்கிறதுனால ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் போக வேண்டாம், ஒரு தௌசண்ட்குள்ளேயே எடுக்கலாங்கிற பிளானில் தான் வந்தோம். அப்படியே வந்து பார்த்துட்டு இருந்தோம். பாருங்களேன், கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு two thousand, three thousand, four thousand அப்படி போயிட்டே இருந்தது. எப்பா அதெல்லாம் நமக்கு வேண்டாம்ப்பா அப்படின்ட்டு சிம்பிளாகவே போகலான்ட்டு தௌசண்ட்குள்ளே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காமிக்க சொல்லியிருந்தேன். ஸோ அப்படியே வந்து சம்மர் வேறு வருதா, அதனால காட்டனாகவே எடுக்கலாம், காட்டனில் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் எடுப்போன்ட்டு ஒரே இடம். சரி பாருங்கள், ஓகே உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுங்க, நாங்கள் தான் ஃபைனல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்களேன், நிறையா காட்டன், கொஞ்சம் நல்லா காட்டன் ஃப்ராக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. அவங்க அந்த அக்காவும் எடுத்து எடுத்து காமிச்சாங்க எங்களுக்கு. இது வந்து காட்டனில் பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு எல்லாமே காமிச்சாங்க. அப்புறம் இந்த ட்ரெஸ் கூட எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. ஆனால் வந்து இப்போ ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஆளுக்கு கிடைச்சா ஒரு ஆளுக்கு சைஸ் கிடைக்கல, அந்த மாதிரி இருந்ததா. சரின்ட்டு அப்புறம் அதையும் போட்டு பார்த்துட்டு ஃபைனலாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன் அந்த ஃபோட்டோஸ்லாம். ரொம்ப ஜாலியாக போனது, டைம் போனதே தெரியல. தம்பி வந்து நான் வீட்டில் அவங்க அப்பாட்டையும் விட்டுட்டு வந்துட்டேன். நானும் பாப்பாவும் தான் வந்தோம். அவங்க வந்து அவங்க பையனையும் பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இங்கேருந்து போயிட்டு நல்லா போகிறதுக்கே வந்து டுவெல் ஆயிடுச்சு உள்ளே கடைக்குள்ளே போகும்போதே. நமக்கு தான் தெரியுமே கடைக்குள்ளே போனால் டைம் போகிறதே தெரியாதா. அப்படியே ஃபுல்லும் சுற்றி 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 லாஸ்ட்டாக நாங்கள் சாப்பிட போனதே மூன்றரைக்கு தான், அந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா வந்து காட்டன் ஃப்ராக்ஸ் சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருக்கும். நாங்கள் அதே போல் எந்த வேறு எந்த ஃப்ளோருக்குமே போகல, இவங்களுக்காகவே ட்ரெஸ் வாங்க வந்தோம்னு சொல்லிட்டு இதை மட்டும்தான் பார்த்தோம். தம்பிக்கெல்லாம் கூட நாங்கள் பார்க்கவே இல்லை. பர்த்டேக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க எங்களுக்கு ட்ரெஸ் வாங்கியே ஆகணும், எக்ஸாம் முடிஞ்ச கையோடு எங்களுக்கு ட்ரெஸ் வாங்க கூப்பிட்டு போங்கன்ட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக் தான் எடுத்திருந்தோம். காட்டனில் நல்லா சூப்பராக இருந்தது. அந்த பவு மாதிரி முன்னாடி வச்சுருந்தாங்களே, அது பார்க்கவே அழகாக இருந்ததா. அதே போல் அவங்க அம்மாவுக்கும் வந்து இது பிடிச்சிருந்தது. நல்லா சாக்லேட் கலரில் இருந்தோன்னா ஓகே இதை எடுத்துட்டோம். அவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே சை அந்த அவங்கவுங்க சைஸுக்கு ஏற்றாப்புல ட்ரெஸ்ஸு கிடச்சதே பெரிய விஷயம் ஆயிடுச்சு. ஒரு டைம் வந்து ஒரு சைஸ் கிடைச்சா ஒரு சைஸ் கிடைக்காது, அந்த மாதிரி இருந்தது. நல்லா ஃப்ரீயாகவே தான் இருந்தது. நாங்கள் சண்டே தான் போனோம், ஆனால் நல்லா ஃப்ரீயாக தான் இருந்தது. ஸோ பார்த்து பொறுமையாக எல்லாமே போட்டு பார்த்து நல்லா சூப்பராகவே எடுத்தோம்.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னா இது பேரேன்னு தெரில, இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னா எங்களுக்கு இதுவும் வேணும்னு சொல்லிட்டு ஒரே இடம். அவங்களும் பிங்க் பிங்க் பிங்க்குன்ட்டு இதையும் வேற எடுத்தாங்க. அப்புறம் நீங்கள் எடுங்க, நீங்கள் எதை வேணாலும் எடுங்க, லாஸ்ட்டாக நாங்கள் தானே முடிவு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டெல்லாம் அப்படியே ட்ரெஸ் மேலேயே போட்டு பார்த்து அவங்க வாக்கிங்லாம் போயிட்டு இருந்தாங்க. இந்த கேட் வாக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு செம காமெடியாக இருந்தது. இதில் வேற கிருத்திக்கோட ஆட்டம் வேற ரொம்ப ஜாலி ஆயிடுச்சு. அவன் வந்து ஸ்வேதாவோட சேர்ந்துட்டு ஒரே ஆட்டம்தான். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக பசங்க என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அவங்க என்ஜாய் பண்ணால் போதுமே, நமக்கு தான் சந்தோஷமாயிடுவோமே. ஸோ அப்படி தான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெப்ஸில் லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ண கொஞ்சம் கேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ சேட்டை, ஏறி இறங்குறதும் அம்மா நீ வீடியோ எடு வீடியோ எடுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செம காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பொம்மை போட்டிருந்த ட்ரெஸ் கூட நல்லா அழகாக இருந்தது பார்க்க. ஸோ அதையும் காமிச்சிருப்பேன் பாருங்களேன். அப்புறம் அப்படியே கீழெல்லாம் அந்த தொங்க விட்டு இருந்தது எல்லாமே நல்லா அழகழகாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் ஆயிடுச்சு, ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. அப்படியே வந்து சரவணா ஸ்டோருக்குள்ளே வந்துட்டோம். சரி உள்ளே போயிட்டு கொஞ்சம் எல்லாம் பார்க்கலாம், கொஞ்சம் க்ராசரி இது மாதிரி வாங்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். அங்கே போய் பார்த்தா ஒரு பெரிய டெடி பேர் அவ்வளோ பெருசுக்கு இருந்தது. குட்டீஸ்க்கெல்லாம் அந்த டெடி பேரை பார்த்தோன்னே போய் உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கணுன்ட்டு ஒரே ஆசை. சரின்ட்டு அவங்களையும் உள்ளே அனுப்பிச்சாச்சு. அவங்க யாரையும் உள்ளே விடலை, ஆனால் பசங்க ஃபோட்டோ எடுக்க மட்டும் அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கள போய் எடுக்க வச்சுட்டு அப்படியே ஃபுல்லும் சுற்றி பார்த்தேன். ரொம்பவே அழகாக இருந்தது. உள்ள சுவாமி சாய்பாபா எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. நல்லா அந்த ஒரு இடமே ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பராக இருந்தது. ஆனால் செம கூட்டமாக இருந்தது. சென்னை சில்க்ஸ் போத்தீஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே செம கூட்டம், ஃபுல்லுமே ரஷ்ஷாக தான் இருந்தது. கீழே போயிட்டு அப்புறம் திங்ஸ்லாம் போயிட்டு கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே வந்து மேலே ஏறி போயிட்டோம். ஸோ அப்போ என்கிட்ட கேட்டுகிட்டே வந்தான், ஆண்டி நீங்கள் எப்படி எடுப்பீங்க, நீங்கள் இப்போ பேச மாட்டீங்களே எப்படி கொடுப்பீங்க அப்படின்ட்டு. இல்லை பாப்பா, நான் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு வீட்டில் போய் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்குவேன் அப்படின்னு அவள்கிட்ட சொல்லிக்கிட்டே வந்தேன். ஸோ அவளுக்கும் ஜாலியாக இருந்தது. குட்டீஸ் எல்லாமே அப்படி தானே இருப்பாங்க, நல்லா ஜாலியாக வெளில போயிட்டாலே அவங்களுக்குலாம் ஒரு குஷி வந்துடும். ஸோ அப்படி தான் அன்றைக்கி ஃபுல் பொழுதும் போனது. மேலே ஏறி போனால் டாய்ஸ் இதுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். உள்ளே போனால் கார் அது இதுன்ட்டு எக்கச்சக்கமாக இருந்தது. சரி தம்பியை வேறு கூட்டிகிட்டு வரலையா, அதனால அவனுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து எதாவது வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம். உள்ளே போயிட்டு அப்புறம் நிறையா கார்ஸ் இந்த மாதிரி இருந்ததெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்குள்ளே நாங்கள் இங்கிட்டு எடுக்கிறதுக்குள்ளே பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கிட்டு போய் அவங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் அள்ளிட்டு இருந்தாங்க. நீங்கள் என்ன வேணாலும் எடுங்க, பில் போடும்போது நாங்கள் வந்து கரெக்டாக என்னென்ன தேவையோ அதை மட்டும்தான் எடுப்போம்னு சொல்லிட்டு உங்கள் என்ஜாய்மெண்ட்டை ஏன் கெடுப்பானே போய் எடுங்கன்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
அப்புறம் உள்ளே போய் பார்த்தா நல்லா கம்மியான ரேட்டில் இந்த கார்ஸ் எல்லாமே இருந்தது. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நல்லா செம சீப்பாக இருந்தது. நான் இங்கெல்லாம் வாங்கியிருக்கேன், ஆனால் ரொம்பவே காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் இந்த கடையில் என்னமோ தெரியல, ரொம்பவே எல்லாமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்தது. ரொம்பவே சீப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த ஸ்பைடர்மேன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. அந்த காரும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா, ரொம்ப மட்டமான பிளாஸ்டிக் அப்படிலாம் இல்லை, நல்லாவே ஸ்டடியாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சரின்ட்டு தம்பிக்கு கொஞ்சம் கார் அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து உள்ளே போயிட்டோம். நல்லா டாய்ஸ்லாம் நல்லா சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த தாமரை கூட எடுத்துகிட்டு வந்தேன். குட்டியான ஒரு தாமரை தான். ஸோ அழகாக அந்த உருளியில் போட்டு வச்சா அழகாக இருக்கும்ன்ட்டு அதையும் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் அப்படியே பாருங்களேன், சூப்பராக இருந்தது. கிருத்திக் என்னன்னா அந்த பாம்பை எடுத்து வச்சுக்கிட்டு ஜாலியாக விளையாடுறான். எனக்கு அதை பார்த்தோன்னே பயமாயிடுச்சு. டே என்னடா பாம்பை எடுத்து வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவன் இது எங்கே முத்தம் கொடு பார்க்கலாம் பாம்புக்குன்னா கரெக்டாக முத்தம் கொடுக்குறான். ஏய் உனக்கு பயமே கிடையாதுடா. எனக்கு அந்த பொம்மை பாம்பை பார்த்தாலே வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் அவனுக்கு பயமே இல்லை. அதுக்குள்ளே போய் பொறக்கி எடுக்கிறான். கலர் கலராக பாம்பு கிடக்கு, அதெல்லாம் பொறக்கி பொறக்கி எடுத்துட்டு இருந்தான். பாம்பை கண்டா படையும் நடுங்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு பொம்மை பாம்பை பார்த்தாலே அப்படிதான் இருந்தது. செம பயமாக இருந்தது. ஆனால் குட்டீஸ்க்கு, இப்போ உள்ள குட்டீஸ்க்கெலாம் பயமே கிடையாதுப்பா. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் இதில் வந்து ஒரு டென் ருபீஸ் காயின்ஸை போட்டோம்னாக்கா இந்த ஒரு அந்த வண்டியை வந்து அப்படியே மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அது போட்டு விளையாண்டுட்டு ஒரு ஃப்ளோரில் வெயிட் பண்ணோம். அப்புறம் இங்கே வாங்கின திங்ஸ்லாம் போட்டு டோக்கன் போட்டுட்டு அடுத்த ஃப்ளோருக்கு போனால் அங்கேயும் இதே பொம்மையை வச்சுருந்தாங்க. ஸோ இந்த பொம்மையில் எல்லாரும் சேர்ந்து ஆடுவோம்னு சொல்லிட்டு அவங்களும் சேர்ந்து ஆடினாங்க. ஒரே ஜாலி தான். அப்புறம் ஈவினிங் போல் அப்படியே சென்னை அந்த மேலே ஏறி போனவ பார்த்தேன். நல்லா அழகாக அந்த வியூ ஈவினிங் செமையாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு ட்ரெயின் போனது பார்த்தீங்களா, காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்க. அப்படியே ஃபுல்லும் அந்த கண்ணாடியில் தெரிகிற அளவுக்கு ஃபுல்லும் வந்து வியூஸ் வந்து பார்த்துருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க. அதுக்கப்புறம் மேலே போனால் அதே பொம்மை, அதே பொம்மையில் போய் திரும்பி விளையாடுவேன்னு சொல்லிட்டு விளையாண்டாங்க. ஸோ அவங்களுக்கு இதில் ஒரு ஜாலியாக அப்படி என்ன தான் ஜாலியாக இருக்குன்னு தெரில. அந்த மூமெண்ட்டுக்கு பாப்பாவுக்கு தூக்கமே வந்துருச்சு. ஏய் தூங்கிடாத நீ பாட்டுக்கு, ஏன்னா காலையிலேருந்து நடந்துட்டுருக்காங்க. ஸோ நம்ம எங்களுக்கே வந்து கால் வலி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்பாடா எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கால் வலி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாப்பாவுக்கு அந்த இது நல்லா தாலாட்டு பாடுற மாதிரி இருந்திருக்கும் போல் அப்படியே படுத்துக்கிட்டா.
பாப்பா படுத்துறாத, அப்புறம் இன்னும் உனக்கு வாங்க வேண்டியதெல்லாம் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே எழுப்பியாச்சு. எழுப்பி சரி வாங்க வாங்க போகலாம், டைமும் ஆகிட்டே இருக்குது, சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. சரி டைம் ஆகிட்டே இருக்குது, வாங்க டக்குன்னு போயிட்டு வேணுங்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு டக் டக்குன்னு போயிட்டு எல்லாருமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். சும்மா பசங்களை கூட்டிக்கிட்டு எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கும் ஒரு ஜாலி ட்ரிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் தம்பியை வீட்டிலேயே விட்டு போயிட்டோம். ஸோ அது மனசுக்கு ஒரு மாதிரி அந்த இது வரைக்கும் தம்பியை அவனை விட்டுட்டு என் கூட போனதே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து போயிட்டு வந்தோம். சரி இவங்களுக்காக எடுக்கிறோமேன்னு சொல்லிட்டு தான் போனோம். அவனை இங்கே கூட்டிட்டு வந்தால் கண்டிப்பாக அவனை வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது, அவன் வந்து சாப்பிடவும் மாட்டான், தூங்கிடுவான். ஸோ இதனால சொல்லிட்டு வீட்லேயே அவங்க அப்பாட்டே விட்டு வந்துட்டோம். ஸோ நைட் ஆகிடுச்சு, ஒரு செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அங்கேருந்து ரிட்டன் ஆயாச்சு. நைட்டு பாருங்களேன் சென்னை எப்படி இருக்குன்னு. ஸோ இதோட வந்து இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சும்மா கிட்ஸை கூட்டிகிட்டு ஒரு ஃபன்னாக வெளில போனது தான். அதோட இந்த என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருப்பேன். ரொம்பலாம் காமிக்கலன்னு எனக்கே தெரியும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங்.